பரிசுத்தத்தில் பரிசுத்தமுள்ளவராம் இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் பத்தொன்பது எட்டு. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது. அன்பு மக்களே, கர்த்தருடைய கற்பனைகள், அதாவது கர்த்தருடைய வார்த்தைகள் தூய்மையுள்ளது, பரிசுத்தமான உண்மையான ஜீவனுள்ள வார்த்தைகள். இது நம்முடைய இருதயத்தை தூய்மைப்படுத்தி உயிர்ப்பிக்கிறது, இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறது, ஆத்துமாவை பலனடைய செய்கிறது. அது மாத்திரமல்ல, கண்களை திறக்கிறது. மனக்கண்களை பிசாசானவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். ஆகவே வார்த்தையின் ஒளி, வார்த்தையின் வல்லமை குருடாய் கிடந்த மனக்கண்களை திறக்கிறது. கண்கள் தெளிவாக இல்லை என்றால் சரீரம் முழுவதும் இருளடைந்து காணப்படும். கர்த்தருடைய வார்த்தை இருதயத்தையும் கண்களையும் தெளிவிக்கிறது. கண் கெட்டதாக இருந்தால் சரீரம் முழுவதும் இருளாய் இருக்கும். கண்கள் தெளிவாய் இருந்தால் சரீரம் முழுவதும் வெளிச்சமாயிருக்கும். வானமும் பூமி ஒளிந்து போகும். கர்த்தருடைய கற்பனைகள், கர்த்தருடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒழியாது, அழியாது. பேதைகளை ஞானியாக்கும், ஆவி ஆத்மா சரீரத்தை உயிர்ப்பிக்கும், பலப்படுத்தும். கர்த்தருடைய வார்த்தைகளை நம்புவோம், பின்பற்றுவோம், கீழ்ப்படிவோம். அதனால் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஆமென்.